نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد கமா பாரக்த அலா இப்ராஹிம் வஅலா ஆலி இப்ராஹிம் இன்னக ஹமீதும் மஜீத். ரப்பி ஷ்ரஹ் லி சத்ரி வயஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்தத்தும் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. பிறைகளை எப்படி தீர்மானிப்பது அப்படிங்கிற ஒரு தலைப்பில் தான் இப்போ நம்ம வந்து இந்த வீடியோ வந்து பார்க்க போகிறோம். ஒரு நிறைய கேள்விகள் வந்து கேட்டுகிட்டே இருந்தாங்க சகோதரர்கள். அதாவது பிறை விஷயத்தில் வந்து உங்களுடைய நிலைப்பாடு என்ன? ஏன்னா இந்த போன வருஷமே நினைக்கிறேன் அந்த ரம்ஜான், பக்ரீத் இந்த மாதிரியான நேரங்களில் நீங்கள் வந்து எப்படி பிறை பார்க்குறீங்க, இங்கே நிறைய நிலைப்பாடுகள் இருக்குல்ல, இப்போ இதில் வந்து உங்களுடைய நிலைப்பாடு என்னவாக இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. ஸோ அந்த கேள்வி கேட்டதன் அடிப்படையில் தான் இந்த வீடியோ வந்து நம்ம வந்து தொகுத்துருக்கோம். இந்த பிறை இந்த வீடியோவில் பொறுத்த வரைக்கும் ரெண்டு விஷயங்கள் வந்து நம்ம பார்க்குறோம். என்னன்னா, பிறைங்கிறது ஏன் பார்க்கணும், ரெண்டாவது எப்படி பார்க்கணும். பிறையை ஏன் பார்க்கணும், எப்படி பார்க்கணும், இந்த ரெண்டையுமே பார்த்தா தான் சப்ஜெக்ட் என்னங்கிறது புரியும். அடிப்படையான விஷயங்களிலேயே தவறு இழைக்கக்கூடிய ஒரு சமுதாயம் பார்த்திங்கன்னா மற்ற விஷயங்கள்லையும் வந்து தவறு இழைக்கிறது வந்து சகஜம். அந்த மாதிரி தான் இன்றைக்கி வந்து இந்த பிறை விஷயம் எடுத்திங்கன்னா அந்த அளவுக்கு வந்து ஒரு சிக்கலாக வந்து சமுதாயத்தில் வந்து ஆயிருக்கு. ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சஹாபாக்களும் பின்பற்றிய வழிமுறை பெரிய பிறை விஷயத்தில் வேற, இன்றைக்கி நாம் பின்பற்றிட்டு இருக்கிற அந்த வழிமுறைங்கிறது வேற. இன்றைக்கி நாம் வந்து பொதுவாக வந்து நம்முடைய அந்த பள்ளிவாசல்களில் இந்த டவுன் காஜிகள் அறிவிக்கிற இந்த சிஸ்டமாக இருக்கட்டும், இல்லை சவுதியில் அறிவிக்கக்கூடிய அந்த சிஸ்டமாக இருக்கட்டும், இவங்க வச்சிருக்கிற சிஸ்டம் பார்த்திங்கன்னா டோட்டலாக வந்து டிஃப்ரெண்ட்டுங்கிறத வந்து நம்ம புரிஞ்சுக்கணும். வாழையடி வாழையாக கரெக்டாக தானே பார்த்துட்டு வருவாங்க, அது எப்படி வழியில் மாறிடுவாங்க அப்படின்னா, இப்போ அடிப்படையான விஷயங்களே எவ்வளோ தூரம் மாறி போயிருக்கோம் அப்படிங்கிறத நீங்கள் உணரும் போது இதுலேயும் வந்து மாற்றம் அடைந்திருக்கிறது வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத வந்து நீங்கள் புரிஞ்சுக்கலாம். மூன்று விதமான நடைமுறைகள் வந்து இப்போ நம்மை சுற்றி வந்து இருக்குது. இப்போ தமிழ் பேசக்கூடிய முஸ்லீம்கள் மத்தியில் பிறை பார்ப்பதில் பார்த்திங்கன்னா 3 அல்லது 4 விதமானது, 3 தான் பாப்புலரானது. இந்த மூன்று விதமான நடைமுறை வந்து இப்போ சமீபத்தில் சமுதாயத்தில் வந்து நிலவிட்டுருக்கு. முதல் நடைமுறை எதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மாநிலத்திற்கு ஒரு பிறை, அதாவது ஒரு மாநிலம் வந்து சேர்ந்து டிக்ளேர் பண்ணும். தமிழ்நாட்டில் ஒரு பிறை பார்த்துட்டாங்கன்னா அது தமிழ்நாட்டை சார்ந்தது, கேரளாவில் ஒரு பிறை பார்த்தாங்க அப்படின்னா அது கேரளாவுக்கு சார்ந்தது. அப்போ இப்படி வந்து மாநிலத்திற்குன்னு ஒரு சிஸ்டம் தான் வந்து சுன்னத் ஜமாத் வந்து நடைமுறைப்படுத்திட்டு இருக்கிறாங்க. இது ஒரு இவங்க சொல்கிறது நடைமுறைப்படுத்துறதுன்னு எடுத்திங்கன்னா இதுக்குள்ளே நிறைய உள்குத்து விவகாரங்கள் இருக்குன்னு வச்சிங்களேன். ஏன்னா அதுக்கு பின்னாடி நிறைய பாலிடிக்ஸ் எல்லாம் இருக்குது. அப்போ சொல்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா எங்கள் மாநிலத்தில் தெரிஞ்சால் நாங்கள் ஏற்றுக்குவோம், கேரளாவில் தெரிஞ்சால் நாங்கள் ஏற்றுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆர்குமெண்ட்டு ஒன்று. ரெண்டாவது ஆர்குமெண்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா சவுதியை பேஸ் பண்ணி நாங்கள் ஏற்றுக்குவோம், சவுதியில் வந்து பெற தெரிஞ்சிருச்சு அப்படின்னா அதை நாங்கள் ஏற்றுக்குவோம். ஏன்னா உலகத்துக்கே வந்து கிபிலா வந்து சவுதி தானே, ஸோ சவுதியில் வந்து பெற தெரிஞ்சது அப்படின்னா நாங்கள் ஏற்றுக்குவோம் அப்படின்னு சொல்லக்கூடியது ரெண்டாவது சார்ந்த ஒரு இது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா சிலர் பார்த்தீங்கன்னா சொல்ல மாட்டாங்க சவுதியை ஃபாலோ பண்ணுறேன்ட்டு. ஆனால் உள்ளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா சவுதியிலேருந்து ஆர்டர் வந்துருச்சுன்னா அதை தான் ஃபாலோ பண்ணுவாங்க. ஆனால் அது ஹிடன் அஜெண்டா வச்சுருப்பாங்களே தவிர அது ஓப்பனாக வந்து சொல்ல மாட்டாங்க. பிறை பார்த்த மாதிரி அவங்க காமிச்சுக்குவாங்களே தவிர அவங்க என்னைக்கு டிக்ளேர் பண்ணுறாங்களோ அதை தான் வந்து இவங்களுமே வந்து டிக்ளேர் பண்ணக்கூடிய அந்த முறை வந்து ஒன்று இருக்குது. ரெண்டாவது. மூணாவது ஒன்று பார்த்தீங்க அப்படின்னா கால்குலேஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய கணக்கீட்டு முறை. இது வந்து கால்குலேஷன் அப்படின்னா பிறை பார்ப்பது தேவையில்லை அப்படின்ட்டு இல்லை, பிறையையும் பார்ப்பார்கள், கணக்கையும் காட்டுவார்கள், அது ரெண்டையுமே மெர்ஜ் ஆகுது அப்படின்னு சொல்லி அந்த அடிப்படையில் ஒரு கேலண்டரும் வந்து இவங்க வெளியிட்டிருக்காங்க. இவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா ஹிஜ்ரி கமிட்டி அப்படின்னு சொல்லி அழைக்கக்கூடிய சகோதரர்கள். இவர்கள் பார்த்தீங்கன்னா இந்த திருநெல்வேலி பக்கத்தில் இருக்கக்கூடிய ஏர்வாடி, அந்த ஏர்வாடியிலிருந்து இயங்கக்கூடிய ஒரு அமைப்பு இது, இந்த ஹிஜ்ரி கமிட்டி அப்படின்னு சொல்லிட்டு இந்த சகோதரர்கள் வந்து பரவலாக இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ஃபுல்லாகவே இவங்களுடைய பிரச்சாரம் வந்து போய் சேர்ந்துருக்கு. பரவாயில்ல, இந்த கருத்தும் வந்து எல்லா ஊர்லேயுமே ஒரு சின்ன கூட்டம் வந்து இதை ஃபாலோ பண்ணிகிட்டே வராங்க. இப்போ இந்த மூன்று நிலைப்பாடுகள் இருக்குது. மாநிலத்துக்கு மாநிலம், அதாவது தமிழ்நாட்டில் பார்த்தா தமிழ்நாடு, கேரளாவில் பார்த்தா கேரளாங்கிறது ஒரு ஸ்டாண்டு. ரெண்டாவது வந்து சவுதியில் பார்த்தா முழு உலகத்துக்கும் கவர் ஆகுங்கிறது ஒரு ஸ்டாண்டு. மூணாவது ஸ்டாண்டு எடுத்தீங்கன்னா கால்குலேஷன் அடிப்படையில், இது எதுவுமே இந்த ரெண்டையுமே நாங்கள் அக்செப்ட் பண்ண மாட்டோம். மூணாவது வந்து இந்த சயின்டிஃபிக் கால்குலேஷன் அடிப்படையில் நாம் எடுத்துக்கிறோம் அப்படிங்கிறது மூணாவது ஒரு ஸ்டாண்டு. அப்போது இந்த மூணுக்குள்ளேயே வந்து எது சரி, எது நபி வழிப்படி அப்படின்னு பார்த்துட்டோம்னா மற்றது எல்லாமே வந்து தேவையில்லாதது அப்படின்னு சொல்லி ஆயிரும். ஸோ அந்த அடிப்படையில் இந்த மூணையுமே மனசில் வச்சு இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னன்னா, இந்த மூணில் எது நபி வழிக்கு நெருக்கமானது, எது நபி வழிப்படி கரெக்டானது அப்படிங்கிறத நீங்கள் நம்ம வந்து பார்க்க போகிறோம். இந்த டாபிக் ஏன் சூஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்னா, உலக ஒற்றுமைக்காக ஒரு அடிப்படையான ஒரு அழைப்பும் வந்து இந்த டாபிக்ல இருக்குது. இந்த பிறை விஷயம் அப்படிங்கிறது ஒரு உலகம் நம்ம அழைக்கக்கூடிய இந்த தாவா இருக்குல்ல, முஸ்லீம்கள் ஒன்றுபட வேண்டும், ஒரே பிளாட்ஃபார்மில் இணைய வேண்டும்ன்ட்டு, அதற்கு இது ஒரு சாதனமாக இது வந்து பயன்படும். அப்போ அந்த ஒற்றுமைக்கும் இது வந்து பயன்படக்கூடிய ஒரு டூலாக இந்த பிறை விவகாரம் இருக்கிறதுனால இந்த டாபிக் வந்து நம்ம வந்து எடுத்திருக்கோம். மற்றபடி மசாயில்களை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து ரொம்ப அதில் டெப்த்தாக போகிறதில்ல, அந்த அளவுக்கு நமக்கு அதில் எக்ஸ்பர்டீஸும் கிடையாது. அது வந்து தனி ஃபீல்டுன்னு வச்சிங்களேன். அந்த ஃபீல்டில் வந்து ஆய்வு பண்ணக்கூடியவர்கள் தனி, அந்த டாபிக்ஸ் வந்து நாம் வந்து அதை ஸ்பெண்ட் பண்ண முடியாது அப்படிங்கிறதுனால மற்ற மசாயில் விஷயங்கள் வந்து நம்ம அவ்வளோவா டச் பண்ணுறதில்ல. இந்த ஒரு விவகாரம் மட்டுமே வந்து நம்ம எடுத்து பேசுகிறோம். இதனால் அடுத்தடுத்து வந்து வேறு வேறு விஷயங்களுக்கு தயவு செஞ்சு கேட்டுறாதீங்க, இதை பற்றி சொல்லுங்கள் அதை பற்றி சொல்லுங்கன்ட்டு. எனக்கு தெரியாது ஒன்று. ரெண்டாவது அதுக்கு நேரம் செலவிடக்கூடிய அளவுக்கு என்கிட்ட நேரமும் கிடையாது. தேடி கற்றுக்கிட்டு நான் வந்து சொல்லக்கூடிய அளவுக்கு என்கிட்ட நேரமும் கிடையாதுங்கிறதும் இதில் தெளிவுபடுத்திக்கிறேன். இன்னொரு முக்கியமான விஷயம், இப்போ இந்த பிறை டாபிக் இதை பேசணும் உடனே இதை வந்து மக்கள் மத்தியில் போய் தாவா செஞ்சு இதனால் வந்து ரொம்ப தர்க்கம் பண்ணி ஆர்கியூமெண்ட் பண்ணி அப்படிலாம் போயிடாதீங்க. முதல்ல விஷயத்தை புரிஞ்சுங்க. நீங்கள் வந்து உங்களுக்கு சரியாக உங்களுக்கு ஆய்வு பண்ணி பாருங்கள், உங்களுக்கு சரியாப்பட்டால் எடுத்து ஃபாலோ முதல்ல பண்ணுங்கள். அதுக்கப்புறம் யாராவது உங்கள்கிட்ட கேட்டாங்கன்னா இந்த விஷயத்தை வந்து தெளிவுபடுத்துங்க. ஏன்னா மக்கள் வந்து இன்றைக்கி நிறைய விஷயம் வந்து அவங்களுக்கு புரியவே மாட்டேங்குது. புரியாமல் இருக்கும்போது அவங்ககிட்ட அடுக்கடுக்காக நம்ம விஷயங்களை கொண்டு போய் வைக்கும்போது அவங்க திணறி போயிடுவாங்க. ஸோ நீங்கள் ஒருத்தர்கிட்ட தாவா செய்கிறீங்க அப்படின்னா அவர்கிட்ட அந்த புரிஞ்சு கொள்ளக்கூடிய சக்தி இருக்கான்னு பாருங்கள். நீங்கள் சொல்கிற விஷயம் அவருக்கு கன்வேவே ஆக மாட்டேங்குது அப்படின்னா, ஒரு விஷயம் சொல்கிறீங்க அதுவே அவரால் கேட்ச் பண்ண முடியல அப்படிங்கும்போது தொடர்ச்சியாக அவங்ககிட்ட பேசிகிட்டே இருக்காதீங்க. நம்ம விஷயம் நம்ம சத்தியத்தில் இருக்கிறோம், நாம் வந்து கரெக்டான விஷயங்கள் கையில் வச்சுருக்கோம், அது எப்படி வந்து இவன் ஏற்றுக்காமல் இருக்கலாம் அப்படின்னு சொல்லி அவன் மேலே விழுந்தெல்லாம் நம்ம திணிச்சிட முடியாது. எந்த ஒரு சத்தியமாக இருக்கட்டும், சத்தியம் கொள்கை அப்படிங்கிறது வந்து மக்கள் எல்லாருமே வந்து புரிஞ்சுக்கவும் மாட்டாங்க, அவங்க அக்செப்டும் பண்ண மாட்டாங்க. அது ஒவ்வொருத்தருடைய கெப்பாசிட்டி பொறுத்து. ஸோ இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் இதை எடுத்துகிட்டு போய் மக்கள் மத்தியில் ரொம்ப ஒரு ஃப்ரண்ட் லைன் தாவாவாக இந்த விஷயத்தை வச்சு இதனால் ஏகப்பட்ட டிபேட்டை வந்து உருவாக்கி விட்டுறாதீங்க. யாராவது உங்கள்கிட்ட பர்சனலாக இப்போ என்கிட்ட கேட்டாங்க, அதனால் நான் இதை சொல்கிறேன். கேட்காம இருந்திருந்தா, கேள்விகள் வராமல் இருந்திருந்தால் இந்த விஷயம், இந்த டாபிக் நான் எடுத்திருக்கவே மாட்டேன். ஸோ அந்த மாதிரி உங்களுக்கு வந்து யாராவது வந்து இந்த சப்ஜெக்டில் சம்மந்தமாக தெரிஞ்சுக்கிற ஆர்வம் இருக்கிற, மனமுரண்டு இல்லாமல், இந்த மாதிரி ஆர்குமெண்ட் இல்லாமல் உங்களால் எடுத்து சொல்ல முடியும் அப்படிங்கிறப்போ அந்த மாதிரி வந்து நீங்கள் எடுத்து ப்ரெசென்ட் பண்ணுங்கள். மற்றபடி இதில் வந்து ரொம்ப சர்ச்சையெல்லாம் பண்ணாதீங்க. ஏன்னா நம்ம அடிப்படையான விஷயங்கள்லேயே நம்ம மக்களுக்கு வந்து இன்னும் வந்து தாவா வந்து செய்யாமல் இருக்கும். ஸோ நம்மளுடைய ஃபுல் அண்ட் ஃபுல் ஃபோக்கஸ் வந்து அடிப்படை விஷயங்கள்ல இருக்கணும் அப்படிங்கிறதையும் இந்த இடத்துல நீங்கள் வந்து கவனத்தில் எடுத்துங்க. இப்போ பிறைனா என்ன? முதல் விஷயம் பிறைங்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அடிப்படையிலேயே நம்ம மக்கள் வந்து தவறு பண்ணி வச்சிருக்காங்க. ஏன்னா பிறைன்னா என்ன, அதை ஏன் நம்ம பார்க்குறோம் அப்படிங்கிற அந்த புரிதல் கூட நிறைய முஸ்லீம்களுக்கு, சொல்லப்போனால் மெஜாரிட்டி முஸ்லீம்களுக்கு பிறை ஏன் பார்க்குறோங்கிறதே தெரியாது. இஸ்லாமிய பண்டிகை நாட்களை தீர்மானம் செய்வதற்கான ஒரு வழிமுறைன்னு தான் பிறை நினைச்சிருக்காங்க. பிறைனா என்ன அப்படின்னா, நோன்பு எப்போ வைக்கிறது, எப்போ பெருநாள் கொண்டாடுவது, இதை பார்க்கறதுக்காக பிறை இருக்கு. மற்ற எந்த விவகாரத்துக்கும் பிறைக்கும் சம்பந்தம் இல்லை. இதுதான் வந்து பெரும்பான்மையான முஸ்லிம்கள் மற்ற சில ஆலிம்களுடைய புரிதலும் கூட. ஏதோ இஸ்லாமிய பண்டிகை நாட்களை காட்டி தருவதற்காக வரக்கூடியது தான் என்னது பிறை அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறாங்க. இது பத்தி முதல்ல குர்ஆன்ல அல்லாஹ் சொல்றான். ரெண்டாவது அத்தியாயத்தில் 189 வசனத்தில் அல்லாஹ் சொல்றான், நபியே, வளர்ந்து தேயக்கூடிய இந்த பிறைகள் இருக்குல்ல, இதை பற்றி உம்மிடம் கேட்கிறார்கள். இது என்னன்னு சொல்லி கேட்கறாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதுக்கு அல்லாஹ் சொல்ல சொல்றான், நீ கூறுவீராக, அவை மக்களுக்கு காலம் காட்டியாகவும் ஹஜ்ஜுடைய நாட்களை அறிவிப்பவையாகவும் இருக்கின்றன அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சொல்றான். மக்களுக்கு காலம் காட்டி, காலம் காட்டினா என்ன? இது நாள் காட்டி, இது வந்து கேலண்டரா இருக்கு. யாருக்கு? முஸ்லிம்களுக்கு அல்ல, மனித குலத்திற்கே, மக்களுக்கு, நாசுக்கே, மனிதர்களுக்கே டேட் வந்து இதுதான். இப்போ நம்ம சூரியனை வச்சு டேட்டு போடுறதுனால வர்ற ஃபித்னா அது. சூரியனை வச்சு டேட்டு போடுவதை குர்ஆன் வந்து ஒத்துக்கொள்வதில்லை. சந்திரனை வச்சு தான் டேட்டு போடணுங்குது. ஆனால் நாம் என்ன பண்ணுறோம், சூரியனை வச்சு இன்னைக்கு வந்து சூரியனுடைய கேலண்டரை தான் நம்ம ஃபாலோ பண்ணிக்கிறோம். ஃபுல் அண்ட் ஃபுல் அதிலே மெர்ஜ் ஆகி நம்ம போயிட்டோம். அதை வச்சுக்கலாம் சப்போர்ட்டுக்கு. ஏன்னா உலக விவகாரங்கள் இன்னைக்கு வந்து இஸ்லாம் முஸ்லீம் அல்லாதவங்க கையில் இருக்குது. ஸோ அவங்கக்கிட்ட அந்த விவகாரங்களை நம்ம கொடுக்கல் வாங்கல் வச்சுக்கணும்னா அந்த டேட்ஸ் வந்து நம்ம வச்சுக்கிட்டு தான் ஆகணும். ஆனாலும் இந்த டேட்ஸ் வந்து இதோடைய முக்கியத்துவம் வந்து நம்ம உணராமல் போனது வந்து நம்முடைய தப்பு அப்படிங்கிறத முதல்ல புரிஞ்சுக்கணும். அப்போ இதெல்லாம் என்ன சொல்கிறான், உலகத்துக்கே இது காலம் காட்டி, உலகத்துக்கே இது காலம் காட்டி. இவங்க கூட பாருங்க, இந்த சந்திரனை விட்டுட்டு சூரியனை இவங்க எடுத்ததுனால இவங்க ஒரு பிரச்சனையை சந்திப்பாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பிப்ரவரி மாசத்துல பாருங்க 28 நாள் வரும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சூரியன்ல வந்து நாட்களை கணிச்சிங்கன்னா கடைசியாக ஒரு அரை நாள் கால் நாள் இப்படி வரும். அந்த டைமை கூட்டி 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 இவங்க என்ன பண்ணுவாங்க, 4 வருஷத்துக்கு ஒரு வாட்டி ஒரு நாளை ஆட் பண்ணுவாங்க. இது மாதிரி சில நேரம் பார்த்தீங்கன்னா சில வருடங்களுக்கு ஒரு வாட்டி ஒரு நாளை தூக்கணும். அப்போ அந்த நாளை தூக்கும் போது பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய பிரச்சனையெல்லாம் வரும். இப்போ அதெல்லாம் வந்து ஒரு 15 வருஷம் முன்னாடி ஒரு பெரிய ஒரு சர்ச்சையெல்லாம் ஆச்சு. அதாவது சூரியன் அடிப்படையில் நாட்களை தீர்மானிச்சிங்கன்னா கம்பல்சரி அதில் கொலாப்ஸ் ஆகும், எரர் வரும். அதே அல்லாஹ் சொல்கிற மாதிரி சந்திரன் அடிப்படையில் நாட்கள் தீர்மானிச்சோம்னா அதில் வந்து அந்த கால் நாள், அந்த அரை நாள், அந்த கொசூர்லாம் வராது, பக்காவாக வரும். ஒரு மாதம் 29, அடுத்த மாதம் 30, இந்த மாதிரி ஒன்று மாறி மாறி வரும். ஒன்று மாசம்னு வந்தால் 29 வரும், இல்லைன்னா 30 வரும். மற்றபடி வந்து அந்த நாளை கழிக்கிறது கூட்டுறது இந்த மாதிரியான விவகாரங்கள் வந்து வராது. ஸோ இது ஒரு அடிப்படையான விஷயம். மனித குலத்திற்கே கேலண்டராக அல்லாஹ் என்ன பண்ணியிருக்கான், இந்த பிறைகளை வந்து வச்சிருக்கிறேன்னு சொல்லி அல்லாஹ் ரெண்டாவது அத்தியாயத்தில் 189 ரம்ஜானுக்கும் ஹஜ்ஜுக்கும் சொல்ல, ரம்ஜானுக்கும் பக்ரீத்துக்கும் சொல்லலை, மனித குலத்துக்கு பிறைகளை வந்து கேலண்டர் ஆக்கியிருக்கேன். ப்ளஸ் ஹஜ்ஜுக்கு டைம் வந்து டிசைட் பண்ணக்கூடிய ஒரு டூலாகவும் அது யூஸ் ஆகுது அப்படின்னு அல்லாஹ் சொல்கிறான். இது ரெண்டாவது அத்தியாயத்தில் 189. அடுத்து 10வது அத்தியாயத்தில் 5வது வசனத்தில் அல்லாஹ் சொல்கிறான், அவன் தான் சூரியனை பிரகாசமாகவும் சந்திரனை ஒளி உள்ளதாகவும் ஆக்கினான். இதனால் ஆண்டுகளின் எண்ணிக்கையையும் காலக்கணக்கையும் நீங்கள் அறிந்து கொள்ளும் பொருட்டு சந்திரனுக்கு மாறி மாறி வரும் பல படித்தரங்களை உண்டாக்கினான். இந்த சந்திரனை நான் என்ன பண்ணிட்டேன், ஒரே ஷேப்பில் நான் வைக்கல. சூரியன் ஒரே ஷேப்பில் டெய்லி ஒரே மாதிரி உதிக்கும், ஒரே மாதிரி மறையும். ஆனால் சந்திரனை மட்டும் நான் என்ன பண்ணேன், ஷேப் வந்து மாற்றி மாற்றி வர வச்சேன். ஏன்னா ஆண்டுகளின் எண்ணிக்கை, இந்த வருடங்களை கணக்கிடுவதற்கும் காலக்கணக்கு நாட்களை வந்து நீங்கள் கண்டுபிடிக்கிறதற்கும் இது வர்றதுக்காக நான் இது பண்ணேன். அல்லாஹ் உண்மையான தக்க காரணம் கொண்டு அல்லாமல், இது ஒரு ரீசனுக்காக நான் செஞ்சு வச்சிருக்கேன், அல்லாமல் வேறு எதற்காகவும் இவற்றை நான் படைக்கவில்லை அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சொல்றான். அறிவுள்ள மக்களுக்கு தன் அத்தாட்சிகளை விவரிக்கிறான், புத்திசாலிகள் இதை வந்து பார்த்து யூஸ் பண்ணிக்கங்க அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சொல்றான் 10வது அத்தியாயத்தில் 5வது வசனத்தில். ஸோ இந்த பிறைகளுடைய இந்த ஷேப்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா சூரியன் சந்திரன் பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு இப்படி கீத்து மாதிரி இருக்கும், இன்னொரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா ஆஃப் இருக்கும், இன்னொரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா முழுசாக இருக்கும், அப்புறம் சின்னதாக மறையும், அப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே தெரியும், ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா இங்கே தெரியும். இந்த இந்த இப்படி சுற்றி சுற்றி இந்த மாறி மாறி வரக்கூடிய இந்த நிகழ்வுகள் எல்லாமே நீங்கள் வந்து நாட்களையும் வருடங்களையும் கணக்கு போடுவதற்காகத்தான் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் வந்து இந்த இதில் சொல்கிறான். ஸோ பேஸ் வந்து புரிஞ்சுங்க, இந்த பிறையுடைய வடிவங்கள் மொத்த கேலண்டரே டிசைட் பண்ணுறது தானே தவிர ரம்ஜான்ல நோன்பு வைக்கிறதுக்கும் பெருநாள் கொண்டாடுவதற்குமான சாதனம் கிடையாது. ஒட்டுமொத்த உங்களுடைய டெய்லி டேட்டாவே இதை வச்சு தான் தீர்மானம் பண்ணுங்கிறது தான் குர்ஆன் வந்து சொல்லக்கூடிய விஷயம். நம்ம அந்த காலம் வந்து மனித வாழ்க்கையில எப்படி இப்படிலாம் யூஸ் ஆகுது அப்படிங்கிறத ஒரு சிம்பிளா பார்த்துக்குவோம். அப்போ ஒரு நாளுங்கிறது பூமி தன்னை தானே சுத்திக்கிறது என்னது, பூமி வந்து தன்னை தானே சுத்திக்கிறது ஒரு நாள், ஒரு இரவு ஒரு பகல் வரக்கூடியது ஒரு நாள். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மாதம். ஒரு மாதம் அப்படிங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா சூரியனை நாம வந்து சுத்திட்டு இருக்கிறோம். பூமி வந்து சூரியனை நடுவில் நிற்கும், சூரியனை வந்து நாம வந்து சுத்திட்டு இருக்கோம். இப்போ நம்மளை ஒண்ணு சுத்துது, எதுன்னு பார்த்தீங்கன்னா அதுதான் சந்திரன். சந்திரனுக்கு வேலையே என்னன்னா அது நம்மளை சுத்தும், பூமியை வந்து அது சுத்தும். இப்படி வந்து இது வந்து நம்மளை ஒரு ரொட்டேஷன் பண்றது இருக்கு பாருங்க, இதுக்கு பேர் ஒரு மாசம். சில சமயம் ஒரு 29 நாள்ல சுத்தும், சில சமயம் 30 நாள்ல இது ஒரு ரொட்டேஷன் அடிக்கும். ஒரே மாதிரி அடிக்காது, ஒரே மாதிரி அடிக்காது. 29 அல்லது 30 வந்து அது வந்து அந்த ரொட்டேஷன் வந்து முடியும். அப்ப இதற்கு பேர் வந்து ஒரு மாசம். இது மாதிரி இந்த பூமி வந்து சூரியனை ஒரு ரவுண்ட் இப்படி சுத்துறதுக்குள்ள சந்திரன் நம்மளை 12 தடவை சுத்திரும். அப்போ ஒரு தடவை சுத்தினா ஒரு மாசம், 12 தடவை சுத்திச்சுன்னா 12 மாசம். அப்போ நாம சூரியனை இப்படி சுத்திட்டு வர்றதுக்குள்ள சந்திரன் நம்மளை 12 வாட்டி இப்படி சுத்திரும். இதற்கு பேரு 12 மாதம் கொண்ட ஒரு வருடம் அப்படிங்கிறது இது கணக்கு. இதுல வாரம் அப்படின்னு கணக்கு எடுத்தீங்கன்னா வாரம் வந்து எப்படி பிரிச்சாங்க, வாரம் வந்து எப்படி பிரிக்கிறாங்கன்னு பாத்தீங்கன்னா இந்த சந்திரன் இருக்குல்ல, இந்த சந்திரன் வந்து பாத்தீங்கன்னா நியூ மூன் அப்படின்னு சொல்லி தொடங்கும். அது வந்து ஃபர்ஸ்ட் 7 நாள் வர்றது பாத்தீங்கன்னா ஒரு ஃபர்ஸ்ட் குவார்டர்னு வரும், அதுக்குள்ள இருக்கக்கூடியது ஒரு ஷேப் இருக்கும். ரெண்டாவது 7 நாள் பார்த்தீங்கன்னா செகண்ட் குவார்டர், அது ரெண்டாவது ஒரு ஷேப் வந்து அது பௌர்ணமிக்கு வரும், அது வளர்ப்பிறை.
வளர்ப்பிறையில் பாதி சந்திரன் வரைக்கும் வர்றது 7 நாள், அது வந்து ஒரு வீக், ஒரு வாரம், 7 நாட்கள் கொண்டது ஒரு வாரம். அடுத்த 7 நாளில் அந்த சந்திரன் பார்த்தீங்கன்னா பௌர்ணமியாகவும், அடுத்த 7 நாளில் அப்படியே பாதியாக குறையும், அடுத்த 7 நாளில் அமாவாசை வந்துடும், இது மறைஞ்சிரும். இதுதான் வந்து ஒரு வாரம்ங்கிற அந்த கணக்கு. இதில் வந்து முதல் நாள் திங்கக்கிழமை, கடைசி நாள் ஞாயிற்றுக்கிழமை. இதுதான் வந்து சைக்கிள். மனித வாழ்க்கையில் இந்த கணக்குகள் நம்ம எல்லாமே யூஸ் பண்ணணும். இல்லைன்னா நம்மளால் இந்த உலகத்தில் வாழ முடியாது. நம்பர் 1, ஒரு நாள் நாம சரியாக கணக்கு போட்டால் தான் ஒரு நாளில் 5 நேர தொழுகைகளை நம்மளால் சரியாக தொழ முடியும். அதே மாதிரி இந்த கிழமைகளை சரியாக கணக்கு போட்டால் தான் ஜும்மா எது அப்படிங்கிறத தெரிஞ்சு நாம் வந்து ஜும்மா நேரத்தை வந்து கரெக்டாக வந்து நம்ம தொழ முடியும். அதே மாதிரி நாட்களை வந்து சரியாக இது 15வது நாள் 13வது நாள் நம்ம கணக்கு வச்சா தான் பிறை 13, 14, 15 வைக்கக்கூடிய அந்த நோன்புகள் வைக்க முடியும். அதே மாதிரி ரம்ஜான் மாசத்துல வரக்கூடிய நோன்புகள், இது மாதிரியான இபாதத்துகள் நாம சரியா செய்யணும் அப்படின்னா சூரியனுடைய ரொட்டேஷனை பற்றிய அறிவு நமக்கு இருக்கணும், நாட்களுடைய அந்த கிழமைகளை பற்றிய அறிவு நமக்கு இருக்கணும், மாதத்துடைய தேதிகளை பற்றிய அறிவு நமக்கு இருக்கணும். இது எல்லாமே நம்மளுடைய வாழ்க்கையில பின்னி பிணைஞ்ச ஒரு விஷயம். இப்போ வந்து சூரியன் எதுக்கு இருக்கு, சந்திரன் எதுக்கு இருக்கு அப்படிங்கிறது அடிப்படை வந்து நம்ம புரிஞ்சுக்கிட்டோம். இது வந்து ஏதோ ஒரு பண்டிகைகளை டிசைட் பண்றது கிடையாது. ஒட்டுமொத்த மனித வாழ்க்கைக்கு நமக்கு வந்து அந்த காலத்தை கற்றுக் கொடுக்கறதற்காக அல்லாவால் செய்யப்பட்ட ஒரு ஏற்பாடு சூரியனும் சந்திரனும் அப்படிங்கிறது. அப்போ சூரியனை வந்து நாம கரெக்டாக பயன்படுத்துகிறோம், அதில் வந்து எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஒரு நாளை வந்து நம்ம எப்படி கரெக்டாக பயன்படுத்துகிறோம், இதில் யாருக்குமே மாற்று கருத்து கிடையாது. அதே வந்து சந்திரன் விஷயத்தில் ஏராளமான தடுமாற்றம் முஸ்லீம் சமுதாயத்துக்கு மத்தியில் இருக்குது. ஏன்னா அவங்க தான் சந்திர கேலண்டரை வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ இதில் வந்து ஒரு விஷயம் நம்ம அடிப்படையாக புரிஞ்சுங்க. இந்த பூமி வந்து தன்னை தானே சுத்துது இல்லையா? இந்த பூமி தன்னை தானே சுத்தும் போது அதுக்கு பேர் என்ன? ஒரு நாள். அப்போ எந்த தேதி இந்த பூமியில வந்தாலும் 24 மணி நேரத்துக்குள்ள முழு உலகத்தையும் அது என்ன ஆயிரணும், கவர் ஆயிரணும். இப்போ வந்து சமூக தீவுன்னு ஒரு தீவு இருக்கு, ஃபிஜி தீவுன்னு ஒரு தீவு இருக்கு. அதாவது இந்த ரெண்டும் வந்து கூகுள் அடிச்சு பாருங்க. இது ரெண்டும் வந்து அந்த ஒரு பூமி சுத்தக்கூடிய அந்த ரேகை இருக்கு, அதுல வந்து அந்த கோடு வந்து அந்த இடத்துல கிழிச்சிருப்பாங்க. அது பக்கத்துல பக்கத்துல தான் அந்த ஊர் இருக்கும். இங்க இருந்து பூமியுடைய சுற்று தொடங்கும், இந்த இடத்துல முடியும். அப்போ இந்த இடத்துல பாத்தீங்கன்னா 24 மணி நேரம் டிஃப்ரெண்ட். அது ஒரு கிட்ட இருக்கக்கூடிய ஒரு பகுதி தான் இருந்தாலும் அந்த பகுதி டேட்டு முடியறதுனால எங்க இருந்தாலும் ஸ்டார்ட் பண்ணி ஆகணும்ல. இப்போ இந்த இடத்துல ஸ்டார்ட் பண்ணும்போது அப்போ அந்த இடத்துல வந்து டேட் வந்து பக்கத்து பக்கத்து ஊருக்கே ஒரு நாள் டிஃப்ரெண்ட் வரும். மொத்தத்தில் 24 மணி நேரத்தில் எந்த தேதியா இருந்தாலும், இப்போ ஜனவரி 1ன்னு வச்சுக்கோங்க, ஜனவரி 1ன்னு எடுத்தீங்கன்னா சமோவா தீவிலிருந்து ஃபிஜி தீவுக்குள்ள 24 மணி நேரத்தில் கவர் ஆயிரும். அதே மாதிரி தான் எல்லா டேட்டுமே கவர் ஆகணும். உலகத்தில் எந்த டேட்டுமே 24 மணி நேரம் கடந்து வேற பகுதியில் இருக்காது. 24 மணி நேரத்துக்குள்ள ஒரு டேட்டு எல்லா பகுதிக்குள்ளேயும் அப்ளை ஆயிரும்.